மக்களே, கல்லுக்கு தெரியுமா இது கடவுளாகப் போகிறோம் அல்லது படியாகப் போகிறோம் என்று? நெல்லுக்கு தெரியுமா பிரசாதமாகப் போகிறோம் அல்லது பிரேத சாதமாகப் போகிறோம் என்று? புல்லுக்கு தெரியுமா நான் பூஜைக்கு போகிறேனா அல்லது புழுதிக்கு போகிறேனா என்று? சொல்லுக்கு தெரியுமா நான் வாழ்த்தாக போகிறேன் அல்லது வசையாக போகிறேன் என்று? பயன்படுத்துகிறவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் என்ற உணர்வோடு பாசத்திற்குரிய பால்ராஜ்குமார் ஐக்கிய அமெரிக்க நாட்டிலிருந்து ஒரு அன்பு வேண்டுகோள். இந்த பேராலயம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்பதற்காக காரைக்கால் திரு அவையினுடைய நம்பிக்கையாளர்கள், நலம் விரும்பிகள், நல்லெண்ணம் கண்டோர், கிராம இறைமக்கள், அன்பிய ஒருங்கிணைப்பாளர்கள், அருட்சகோதரிகள், முன்கள பணியாளர்கள், அருட்சகோதர குருக்கள் அனைவர் பெயராலும் உங்கள் பாசத்திற்குரிய பால்ராஜ்குமார் ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி.